வணக்கம், காஞ்சி கேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கி இந்த zomato நம்ம சொல்கிறோம் இல்லையா, இப்போ வீட்டில் யாருன்னா வந்துட்டால் நம்ம வீட்டில் டிஃபன் செய்கிறத விட, இல்லை யாருன்னா வீட்டில் வந்தால் நம்ம வீட்டில் டிஃபன் செய்வாங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ இப்போ எந்த டைமில் வராங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மீல்ஸ் ரெடி பண்ணுறது, டிஃபன் ரெடி பண்ணுறது, ஒரு இட்லி தோசை சட்னி சாம்பார் அப்படின்னு செய்வாங்க. இப்போ அப்படிலாம் கிடையாதுங்க. வரவங்க வந்துட்டாங்கன்னா அன்றைக்கி நம்ம வீட்டிலேயே சமையல் கட் ஆகிடும். எல்லாத்துக்கும் ஹோட்டலில் ஆர்டர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு, எத்தனை பேர், ஏழு பேரா, நம்ம வீட்டில் ஒரு அஞ்சு பேர் இருக்குமா, ரைட் பன்னெண்டு பேருக்கு ஓகே, ஒரு பக்கெட் பிரியாணி போட்டால் சரியாயிடும், எழுநூற்றி ஐம்பது ரூபா ஓகே சரியாயிடும் அப்படின்னு அந்த சைடில் வருது. அப்படி பண்ணிட்டா அங்கே பக்கெட் பிரியாணி போட்டால் அவனே அதில் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் போட்டு கொடுத்துட்றாங்க ஹோட்டலுக்காரங்க. அந்த ஆனியன் பச்சடி அது இதெல்லாம் வருது. அது ஒரு வசதியாக இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இன்னும் சில நேரத்தில் நம்ம கிளம்பலான்னும் போது அவங்க வந்துட்டாங்கன்னு வைங்களேன், நம்ம கெஸ்ட்டு யாருன்னா அவங்க கூட நம்ம பேசிட்டே போது ஒரு ஃபோன் பண்ணிட்டா போதும், ஜொமேட்டோவிலே எடுத்தாந்துருவாங்க அப்படின்ற இதில் தான் இப்போ கான்செப்டில் தான் போகுது. சண்டே ஆனால் வீட்டில் சமைக்கிறத விட ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது தான் பெரும்பாலான வீட்டில் இருக்குது. சென்னையில் தான் இருந்தது, இப்போ எல்லா இடத்துலையும் பரவலாகிடுச்சுங்க. நல்லா நோட் பண்ணுங்க. அது சென்னையில் இருந்தால் ஒரு டைமில் வீட்டில் பண்ணலாம், இல்லை ஹோட்டலில் போய் சாப்பிட்லான்னு. இப்போ அதில் தான் ஒரு ப்ராப்ளம் வந்துட்டுருக்குது. இப்போ நம்ம ஒவ்வொரு டைமில் நம்மளே வீட்டில் இந்த டிஃபன் ஆர்டர் பண்ணுவோம். ஒருத்தர் வீட்டில் என்ன பண்ணியிருக்காங்க, திருவள்ளூரில் நடந்தது. அவர் வந்து ஏதோ ஆனியன் தோசை பண்ணியிருக்காரு, அப்புறம் ஒரு பரோட்டாவோ ஏதோ சம்திங் பண்ணியிருக்காரு. அவனுடைய பில்லு நானூற்றி அறுபது ரூபா கிட்ட ஆயிருக்குங்க. ஆமாம், நானூற்றி தொண்ணூறுரூவா ஆயிருக்கு. அவர் ஆர்டர் பண்ணது நானூற்றி ஐம்பது, சர்வீஸ் டேக்ஸுன்னு போட்டு ஒரு நாற்பது ரூபா ஏற்றிட்டு நானூற்றி தொண்ணூறு அப்படின்னு பில் வந்திருக்கு. சரின்னு அவர் வந்து ஆர்டர் பண்ணது வந்துடுச்சேன்ட்டு ஓப்பன் பண்ணியிருந்தால் இவர் ஆர்டர் பண்ணது வேறு, ஆனியன் தோசையும் வேறு ஏதோ பண்ணியிருக்காரு. அவங்க வந்து ஊத்தாப்பம் பண்ணியிருக்காங்க, கூட ஏதோ ஒரு ஆர்டினரி தோசை வச்சு மடிச்சு கட்டி கொடுத்துட்டாங்க. ஏதோ பசிக்கு நீங்கள் சாப்பிட்றாங்க நான் கொடுத்துட்டாங்க. இதை மாதிரி பெரும்பாலும் நடக்குது. எனக்கு நாங்கள் எங்கள் நம்ம வீட்டில் கூட பண்ணும்போது இந்த காஞ்சிபுரத்தில் அப்படி நடந்ததுங்க. உடனே நான் அந்த ஹோட்டலுக்கே ஃபோன் பண்ணி ஆர்டர் இது மாதிரி பண்ணால் இது மாதிரி வருது என்னென்னா, சாரி சார் நான் வேறு தட்டுமா எப்படின்னா, பரவாயில்ல இருக்கட்டும்னு. உடனே அவன் என்ன பண்ணிட்டான், நம்ம ஆர்டர் பண்ணதை விட இது ரேட் கம்மி அவன் அனுப்பிச்சது. நாங்கள் ஆர்டர் பண்ணது இட்லி வடை பொங்கல் அப்படின்னு அனுப்பிச்சோம் வைங்களேன், அவன் வெறும் இட்லி மட்டும் அனுப்பிச்சிட்டு இதுக்கு அதுக்கும் ஒரு இரநூறுவா வித்தியாசம் ஆச்சு. உடனே லெஸ் பண்ணிக்கலாம் சார், நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஆர்டர் பண்ணுவோம் மைனஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா. அது மாதிரி சில இடத்துல ஃபோன் போட்ட உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணிடுறாங்க. அதனால் சரி, நான் சில டைமில் மிஸ் ஆகலாம். ஏன்னா ஆர்டர் வரும்போது ஹோட்டலுக்காரங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பில் கிளார்க்குன்றவன் இங்கேருந்து உள்ள பார்சல் டீமில் அங்கே சொல்லுவாங்க, ஏப்பா இந்த அட்ரஸுக்கு ஆர்டர் பண்ணி கொடு, வெளியே ரெடியாக இருப்பாங்க அந்த zomato, அது அவங்ககிட்ட கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க. இந்த zomato இந்த வண்டியில் வரவங்க இதெல்லாம் செக் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு பார்சல் வந்துதா என்ன அட்ரஸ் எடுத்துகிட்டு அவன் அந்த கூகுள் மேப்பில் எங்கே எந்த ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு கிளம்பிடுவாங்க. நம்ம அது ஈஸியாக நம்ம உக்காந்த இடத்துலேருந்தே பார்க்கலாம். என்னடா டைம் ஆகிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வண்டி கிளம்புறது தெரியும், அந்த ஸ்கூட்ரு கிளம்புறது, நம்ம தெருக்கிட்ட வர்றது, அவன் இல்லை வேறு எங்கேனா வழியில் எங்கேனா நிற்கிறானா வராங்களா எல்லாமே தெரியும். நம்ம கிட்ட வரும்போது நம்ம போய் வாங்கிடலாம். அந்த ஒரு வசதி இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு. ஆனால் சில டைமில் இது மாதிரி மிஸ்டேக் ஆகுதுங்க. இது என்ன ஆச்சுன்னா, இவர் கேட்டது ஒன்று இதாகிடுச்சு. இவர் பிரித்த பிறகு தான் தெரிஞ்சுது. அப்புறம் இவர் ஃபோன் பண்ணி கேட்டால் அங்கே என்ன சொல்கிறான்னா, அந்த டெலிவரி பாய் எடுத்தாந்து கொடுத்தாரு பார்த்தீங்களா, அவருக்கு கேட்டால் அதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது, எனக்கு ஹோட்டலில் என்ன கொடுத்தாங்களோ அதுதான் எடுத்து தர முடியும் சார், நான் உள்ளெல்லாம் பிரித்து பார்க்க முடியாது சார் அப்படின்னா. சரி, இவர் அந்த கண சம்மந்தப்பட்ட ஹோட்டலுக்கே கேட்டதுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியாக தான் வந்திருக்கும், ஏதோ ச அப்படி இப்படி ஏதோ ஒரு காரணம் சொல்லிட்டாங்க. ஆக இவர் வந்து ஒரு மாதிரி அதாவது கேட்டது கிடைக்கல, அது ஒரு வெக்ஸ் ஆகிடும். அது பைசா கொடுத்தா நம்ம கேட்டது கிடைக்கலேன்னு. உடனே இவர் என்ன பண்ணுறார், கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவர் போல் நேராக அந்த கன்சியூமரில் போய் போட்டாருங்க. அங்கே திருவள்ளூர் நுகர்வோர் கன்சியூமர் கோர்ட்டில் போய் இந்த அங்கே பேசின ரெக்கார்டு, இந்த பில்லு, இந்த என்ன ஆர்டர் பண்ணது, அவங்க என்ன அனுப்பிச்சது எல்லாம் கேமராவில் ஃபோட்டோ எடுத்து கன்சியூமரில் போட்டாங்க. அது எப்படியும் ஒரு ஒன் ஆர் டூ மந்த் ஆகிருக்கும் போல். அங்கேருந்து ஒரு திடீர்னு ஆர்டர் வந்துட்டு அந்த ஹோட்டலுக்கு ஆர்ட்ரு பில்லு அங்கே கோர்ட்டை இது பண்ணிட்டாங்க, ஃபைன் போட்டாங்க. ஏன்னா ஃபைன் வந்து அதாவது நம்ம கஸ்டமர் நம்ம தான், நம்ம மனசு கஷ்டமாயிடுச்சுல்ல, அதனால் அதுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாயும் இந்த கோர்ட்டு செலவுக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபாயும் பதினஞ்சாயிரம் வச்சுங்களேன். அதே மாதிரி இவருக்கு என்ன ஆர்ட்ரு நானூற்றி தொண்ணூறு போட்டால் இல்லையா, அந்த நானூற்றி தொண்ணூறு சேர்த்து நீ கஸ்டமருக்கு கொடுத்துடணும் அப்படின்னு அந்த ஹோட்டலுக்காரனை கொடுத்துட்டு அவங்கள கொடுத்துட்டாங்க. இது எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம வந்து சில டைமில் சேஞ்சை மாறிடுதுன்னா விட்டுறணும், விடக்கூடாதுங்க. உடனே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இல்லை கன்சர்ன் நம்ம ஆர்ட்ரு பண்ண பாரு அவங்ககிட்டே பேசணும். பேசிட்டு அவங்களோட இது சில டைமில் ரிட்டர்ன் எடுத்துப்பாங்க, சில டைமில் ஓகே சார் தெரியாமல் வந்துடுச்சு நீங்கள் அதை எடுத்துக்கோங்க அடுத்த டைம் பார்த்துலான்ட்டு அதுக்கான பைசாவும் அனுப்பிச்சிடுவாங்க. நான் அது மாதிரி நிறைய வாட்டி நானும் பார்த்துருக்கேன். அதாவது நம்ம ஆர்ட்ரு பண்ணது வரலன்னா அந்த பைசாவை அனுப்பிச்சிட்றான், பரவாயில்ல சார் நீங்கள் நெக்ஸ்ட் டைம் பார்த்துலான்ட்டு அவன் அனுப்பிச்சதுக்கு கா காசு வாங்குறதில்ல. அப்படியும் சில ஹோட்டலுக்காரங்க செய்கிறாங்க. அதை நான் சென்னையில் தான் கவனித்தேன், வேளச்சேரியில் அப்படின்னு. அதே மாதிரி நம்ம இந்த பார்சல்லாம் வாங்குகிறோம் பாருங்கள், இந்த துணி இப்போ சாரி அது இது ஏதோ பார்சல் வாங்கினா கூட சம் ஆர்டிக்கல்லாம் வருது பாருங்க, உடனே அங்கேயே ஓப்பன் பண்ணி பாருங்கள். அது உடனே கடகடன்னு கிழிச்சு ஓப்பன் பண்ணி பாக்ஸில் கிழிச்சு போட்டுறக்கூடாது. நம்ம கேட்ட பொருள் உள்ளே இருக்கா, கேட்ட கலரில் சேரீ இருக்கா, இல்லை என்ன நம்ம கேட்டோமோ அது இருக்கான்னு கரெக்டாக பார்த்துட்டு அப்படியே போட்ட மாதிரி அவன் எடுங்க. இல்லையா அப்படியே மாதிரி பேக் பண்ணி அந்த கம்பெனிக்காரனுக்கு சொல்லிட்டிங்கன்னா அவங்க வந்து ரிட்டன் எடுத்துடுறாங்க. அந்த ஒரு வசதி இருக்குது. ஆனால் அந்த பாக்ஸ்லாம் நம்ம ரொம்ப டேமேஜ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி லாக் பண்ணி கொடுத்துடலாம். இது ஒரு வசதி இருக்குது எனக்கு. நான் ஒரு வாட்டி டேப் ஒன்று வாங்கினேன். டேப் வாங்கிட்டு ஓப்பன் பண்ணேன், அது சரியாக இல்லை. உடனே அவங்க கம்பெனிக்கு அப்போயே ஃபோன் பண்ணாங்க. அப்போ நம்ம பசங்க இருந்தாங்க, அவங்க பண்ணிட்டாங்க. ஃபோன் பண்ண நான் ஒரு ஒன் வீக் கழித்து மெசேஜை தட்டிட்டே இருந்தான், வந்துடும் வந்துடும். ஒன் வீக் கழித்து வேறு டேப் கொடுத்தாங்க. அவங்க கொடுத்துட்டோன்னே சரி இதை ரிட்டர்ன் பண்ணலான்னு பார்த்தா, இல்லை சார் எனக்கு கம்பெனியில் வந்து ரிட்டர்ன்லாம் எடுக்க சொல்லலை, இதை கொடுக்க சொன்னாங்கன்னு கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ இது ஃபால்ட்டான டேப்னு எனக்கு தெரியுமா இல்லையான்னு தெரில. ஸோ இந்த டேபும் என்கிட்ட தான் இருந்தது, புதுசாக அந்த டேபும் நான் வச்சுருக்கேன். அதுதான் அது மாதிரி சில வசதியும் செய்கிறாங்க. அதனால் நம்ம இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்கள். உடனே பார்சல் வந்தால் உடனே பிரிக்காதீங்க. அதாவது நம்ம கேட்ட பொருள் இருக்கான்னு பாருங்கள். இல்லாட்டி இந்த ஒரு வசதி இருக்குதுன்னு சொல்ல வரேன், வேறு ஒன்றும் இல்லை. போட்டுனா நம்மளுக்கு ஃபைனுக்கு காசும் வந்துடும். இன்ன வாட்டி நம்ம அந்த தவறு நடக்காமல் அவங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் அட்வைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். அதே மாதிரி இன்னொன்று, இந்த கர்நாடகாவில் யூடியூபர் ஒருத்தர் கொஞ்சம் பாப்புலர் தான் இருப்பார் போல் அவர். அவர் இன்னும் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகணுன்றதுக்காக, அதாவது யூடியூப் பைத்தியம் ஓவர் ஆகிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ரொம்ப குயிக்காக நம்ம பாப்புலர் ஆகிடணும், இத்தனை சப்ஸ்கிரைபர் பிடிக்கணும் அப்படின்னு ஓவர் ஆகிடுறாங்க. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாமல் சில பேர் இந்த மலையிலேருந்து செல்ஃபி ஷாட் எடுப்பாங்க, ரீல்ஸ் போடுன்ட்டு அங்கேருந்து மூணு பேர் போன வாரமே அங்கேருந்து விழுந்துட்டாங்க. ஒருத்தர் ஸ்லிப் ஆகிடுறது, ரொம்ப மலை உச்சியில் போய் நிற்கிறது, அங்கேருந்து ஃபால்ஸ் பார்க்குறது, என்னத்துக்கு இதெல்லாம்? அதாவது அங்கே பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு மாதிரி கேராகிட்டு விழுந்துருவோம். அந்த ரிஸ்க்லாம் எடுக்கக்கூடாது. அது சில பேர் அப்படி எடுத்துட்டாங்க. இங்கே ஒருத்தர் என்ன பண்ணியிருக்கார், கர்நாடகாவில் யூடியூபர் தான், அவர் என்ன பண்ணார், ஏன்னா ஒரு புதுமையாக பண்ணுவோமே உக்காந்த இடத்துலையே அப்படின்ட்டு ஏதோ ஒரு மயிலை ஒன்று பிடிச்சிட்டாங்க, பீகாக் மயிலை பிடிச்சிட்டு அதை கட் பண்ணி அதை கறி செஞ்சுருக்கார். சிக்கன் செய்கிற மாதிரி ஏதோ பண்ணிட்டார். சரி சாப்பிட்டு போக வேண்டியதானே பாவி, மயில் கறியை சாப்பிட்றது தப்பு, செய்கிறாரு. அது மயில் கறியாக என்னன்னு தெரியல. அவர் இதில் அவர் பாப்புலர் ஆகணுன்ட்டு யூடியூப் அந்த செல்ஃபோனில் அவர் கேமராவில் பதிவு பண்ணுறாரு, இது மயில் கறி அப்படின்ட்டு அந்த கர்நாடகா ப இதில் கன்னடாவில் பேசுகிறாரு, இது நல்லா இருக்குது அப்படி இப்படின்னு. அது விடுவாங்களா? மயில் வந்து நம்ம தேசிய பறவை வேறு, அது நம்ம இந்தியா இந்தியாவே நம்ம கேவலப்படுத்துகிற மாதிரி ஆகிடும் அப்படின்ட்டு அவரை போட்டாங்க. கட்சியில் பார்த்தா அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது மயில் கறி இல்லை, இதுக்கு முன்னே வந்து அவர் காட்டு பன்றின்னு ஒன்று பிடிச்சாராம். அதாவது சாப்பிட்லாம், அதாவது பன்றிலாம் இப்போ ஓப்பனாக கூட போர்க்குன்னு ஏதோ விற்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. இவர் காட்டு பன்றின்னு சொல்லி அதையும் யூடியூப்பில் போட்டார். இப்போ அந்த கேஸ் இருக்குது. இன்னும் அவர் செலக்ட் பண்ணி பார்த்தோன்னா இன்னும் அவர் என்னென்ன சாப்பிட்டான்னு தெரியும். யானை கறி கூட சாப்பிட்ருப்பாருன்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு ஃபேமஸ் ஆகணுமா? முன்ன ஒருத்தன் என்ன பண்ணால் அதே மாதிரி தான் பாம்பை பிடிச்சிருக்காங்க. பாம்பை பிடிச்சி அதை சாக வச்சு அதை ஒரு கொக்கியில் மாட்டி அது தோலை எடுத்து அதுவே டர்ருன்னு ஒரு கோடை கிழிச்சி எடுத்துகிட்டு உள்ளே அந்த இதெல்லாம் எடுத்து அதை நம்ம இந்த கிழங்கா மீன் கட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி குழம்பு வச்சு சாப்பிடுவோம். அது ஒரு வீடியோ போட்டார் அவர். அப்புறம் தொட்டி ஓட்டி போயிட்டான்னு வைங்களேன், போலீஸ் எடுத்துன்னு போயிட்டாங்க. போயிட்டு அவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்து அவர் என்ன பண்ணாங்கன்னு தெரில. அவர் வரும்போது பாம்பு மாதிரி தான் நெளிஞ்சு வந்திருப்பார்னு நினைக்கிறேன். அதெல்லாம் பாவம், அதெல்லாம் நீங்கள் அதெல்லாம் யூடியூப் போட்டு அதில் இருந்து ஃபேமஸ் ஆக போகிறது அப்படின்னு. அதே மாதிரி இன்னொன்று பாருங்கள், இன்றைக்கி நடந்தது, இன்றைக்கா சாரி நேற்று இந்த காஞ்சிபுரத்தில் தூசின்ற இடம் ஒன்று இருக்குது. அந்த கலெக்டர் ஆஃபீஸ் அந்த சைட் போகணும். அங்கே வந்து என்னாச்சுன்னா, இந்த குழந்தை ஏதோ அடம் பண்ணிடு, குழந்தைங்க கேட்குதுன்ட்டு இந்த பத்து ரூபா ஜூஸ் பாட்டில் வாங்கி கொடுத்துருக்காங்க. சின்னது ஆரஞ்சு பாட்டில் மாதிரி. அதான் இப்போ கடையில் விற்கிறாங்களே பத்து ரூபா பத்து ரூபா. அதில் பார்த்தீங்கன்னா சில இதில் டேட்ஸ் இருக்குது, அது ஒன்று இருக்குது. அதெல்லாம் எப்போ பண்ணதாங்க, கிட்டத்தட்ட ஒன் மந்த்து கூட இருக்கும். கூட அந்த கலர் சாயம் மாதிரியே இருக்கும். அது அந்த வெயிலுக்கு அது ஏதோ ஒன்று அது குடிக்க ஆரம்பிச்சிட்டோன்னா பசங்க விடாது, அந்த டேஸ்ட் அது மாதிரி இருக்கும். அதை வாங்கி கொடுத்துட்டு அந்த அந்த பேரண்ட்ஸ் அழறாங்கப்பா, ரொம்ப போர் ஃபேமிலியாக தான் இருக்குது. அது கேட்டாலேன்னு வாங்கி கொடுத்தேன், அது குடிச்சனால தான் என் குழந்தை இறந்து இறந்துடுச்சு அந்த குழந்தை. அதுக்கப்புறம் அந்த உணவு அதிகாரிலாம் வந்துட்டு செக் பண்ணுறாங்க. செக் பண்ணி இதை நாளைக்கு தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அது ஏதோ தெரியும், இதனால் இறந்துதா எப்படின்னு எனக்கு தெரில அப்படின்னு அந்த கம்பெனிலாம் போய் ரைடு பண்ணியிருக்காங்க. கம்பெனி ரைட் பார்த்தா அதெல்லாம் நல்லா இருக்குன்றாங்க. பொதுவாகவே நம்ம இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. அதாவது குழந்தைங்க கேட்குதுன்னு நம்ம எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்துடக்கூடாது. சிலதை பேரண்ட்ஸ் பார்த்துட்டு தான் குழந்தைங்கிட்ட தரணும். அதே மாதிரி நிறைய ஸ்வீட் தராதிங்க, சாக்லேட் தராதிங்க. சின்ன வயசுலேயே பல்லு எஃபெக்ட் ஆகிடுதுங்க. நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். சின்ன குழந்தையா இருப்பான், கிட்டத்தட்ட ஒரு நாலு வயசு கூட இருக்குது, பல்லெல்லாம் சொத்தைன்ட்டு அங்கங்கே அந்த அது மாதிரினா மெடிசன் வைப்பாங்க, அந்த ஈயம் மாதிரி ஏதோ ஒன்று பல் சொத்துக்கு ஏதோ ஒன்று இது அடைப்பாங்க சின்ன குழந்தைங்களுக்கு. அது மாதிரி. அதனால் ஸ்வீட் நிறைய கொடுக்காதீங்க, காரம் கொஞ்சம் பார்த்து செய்யலாம். அதான் வேறு ஒன்று. குழந்தை இஷ்டத்தை நம்ம விடக்கூடாது, தெரியாமையும் சாப்பிட்ற மாதிரி செய்யாதீங்க. நம்மளும் ஏதோ கும்பலாக பேசிட்டு இருப்போம் ஃபேமிலியில். அப்போ வந்து டேடி எனக்கு அது வேணும் இது வேணும்னா, டேய் இந்தடா அவன்கிட்ட அவன் இருபது ரூபா கொடுத்துடணுமா அப்படின்னு நம்ம அதெல்லாம் கேஷுவல் வேர்டு தான் கொடுத்துட்டு அவன் என்ன பண்ணுவான், நம்ம ஒன்று சொல்லுவோம், டேய் ஃபைவ் ஸ்டாராக வாங்கிக்கோ, அது மாதிரி நம்மளுக்கு கௌரவமாக அது ஃபைவ் ஸ்டாரில் ஒன்றும் இல்லாத மாதிரி. அவன் என்ன பண்ணுவான், ஃபைவ் ஸ்டார் வாங்கிட்டு கூட அந்த ஒரு ரூபா சாக்லேட்டு ஐம்பது பைசா சாக்லேட் ஏதோ ஒன்று சீப் அண்ட் பெஸ்ட்டுன்னு ஏதோ வாங்கின்னு வந்துட்டு அதை நொறுக்கிட்டு நம்ம கையில் ஃபைவ் ஸ்டார் காமிப்பாங்க. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. இன்றைக்கி அது நடந்திருக்கு, ஒரு குழந்தை ஒன்று இறந்துட்டான். அதான் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க, பார்க்கலாம். சும்மா இன்றைக்கி இதை பற்றி பேசணுன்னு அந்த நைட்டுக்கு. ஓகே, குட் நைட், பார்ப்போம். ரைட்.